Milky Mist, sweet and condensed milk.
நேற்று வந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட இதுல ஒரு மணி நேரம் விவாதித்ததா செய்திகள் நம்ம பாக்குறோம். இப்ப sengottaiyan உடைய இந்த திடீர் விசிட் இது எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது அப்புறப்படுத்திட வேண்டும் என்கிற அந்த முடிவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டது. ஏற்கனவே திட்டம் வகுத்து வைத்திருந்ததன் அடிப்படையில் sengottaiyan ஐ மீண்டும் டெல்லி வரவழைத்து பேசியிருக்கிறார்கள். இப்ப sengottaiyan ஐ வரவழைத்ததன் மூலமாக என்ன சொல்கிறது அமித்ஷாவினுடைய தரப்பு என்று கேட்டால்,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உண்மையிலேயே திராணி இருந்தால் sengottaiyan எங்களை இல்லாமல் போய் சந்தித்து விட்டார். நான் சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு கட்சியினுடைய தலைவர் என்கிற அடிப்படையில் எனக்கு எந்த தகவலும் சொல்லாமல் போய்விட்டார். அவரை விசாரிப்பதற்காக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அவரோடு பேசுவதற்கு மூத்த நிர்வாகிகளிடம் தகவல் சொல்லியிருக்கிறேன். இப்படித்தானே சார் சொல்லி இருக்கணும்.
இல்ல, இப்போ எடப்பாடிக்கு மாற்றாக ஒரு பேரலா ஒரு தலைவரை வந்து பாஜக கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து தொண்டர்களோ அல்லது நிர்வாகிகளோ ஏற்றுக்கொள்வார்களா?
எடப்பாடி பழனிசாமியே தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஏத்துக்கிட்டாங்களா? sengottaiyan தரப்பை ஒரு பிரதிவாதியா சேர்த்து கொண்டு sengottaiyan தரப்புக்கு தான் வந்து இரட்டை இலை சின்னம், sengottaiyan தான் கட்சி இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கன்னா, அதிமுக என்கிற சவப்பெட்டிக்கு கடைசி ஆணி அறைகிற வேலையை தன்னுடைய டெல்லி பயணத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். ஒரு தரப்பு பாஜக வேண்டாம் என்று சொன்ன தரப்பை ஓரமாக வைத்து விட்டது அதிமுக. பாஜகவினுடைய உறவு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு பக்கம் இப்போது கொடியை கையில் பிடித்துக் கொண்டு வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன பொருள்?
எப்படி மகாராஷ்டிராவுல வந்து சிவசேனாவுக்கு ஆச்சோ அதே போலதான் அதிமுகவுக்கும் வருங்காலங்கள் ஆகுமா?
அதற்கான எச்சரிக்கையை தான் sengottaiyanuடைய டெல்லி சந்திப்பு உணர்த்தி இருக்கிறது. அதே ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி பேலஸ்ல ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கான அறிவிப்பை வெளியிட்டு sengottaiyan ஐ பொதுச் செயலாளராக்கனா என்ன செய்வாரு?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடியினுடைய டெல்லி விசிட் அதுவே வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாயிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நேற்று வந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விவாதித்ததா செய்திகள் நம்ம பாக்குறோம். எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கம் வந்து நான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்காக தான் நான் பேச போனேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இப்ப sengottaiyanuடைய இந்த திடீர் விசிட் இது எப்படி பாக்குறீங்க சார்?
எடப்பாடி எப்படி திரைமறைவு பயணமாக டெல்லி சென்று வந்தாரோ அப்படிப்பட்ட ஒரு பயணமாகத்தான் sengottaiyaனும் சென்று வந்திருக்கிறார். சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் இருக்க வேண்டிய மூத்த உறுப்பினர் அவர்.
சென்னையிலிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு போயிருக்கலாம். ஆனால் மதுரை சென்று மதுரையிலிருந்து டெல்லிக்கு விமானம் ஏறி சென்று வந்தது வரை ஒரு ரகசியமான பயணத்தை தான் அவரும் மேற்கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது அப்புறப்படுத்திட வேண்டும் என்கிற அந்த முடிவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டது என்றுதான் இதன் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. முன்பே எடப்பாடி பழனிசாமி ஒரு பயணத்தை மேற்கொண்டு விட்டு வந்ததற்கு பிறகு அமித்ஷா ஒரு செய்தியை சொல்கிறார், அதற்கு நேர்மாறான செய்தியை எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். நான் மாநில நலனுக்காக சந்தித்து பேசிவிட்டு வந்தேன் என்று சொன்னார். ஆனால் அமித்ஷா என்ன சொன்னார்? அவர் டெல்லி விமானம் ஏறுவதற்கு முன்பாகவே அமித்ஷாவினுடைய பதிவு என்பது எக்ஸ் தளத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி மலரப்போகிறது என்று அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அப்போ நீங்க வந்து யாருடைய அழைப்பின் பேரில் டெல்லி சென்றீர்கள் என்று கேட்டால் அமித்ஷாவினுடைய அழைப்பின் பேரில் தான் நீங்கள் டெல்லி சென்றீர்கள். அமித்ஷாவினுடைய அழைப்பு என்பது நள்ளிரவில் வந்ததற்கு பிறகுதான் விடியற் காலையில் ஒரு பயணத்தை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள். அப்ப அழைப்பை அனுப்பிய அமித்ஷா ஒரு தகவலை சொல்கிற போது யாருடைய அழைப்பின் பேரில் நீங்கள் சென்று வந்தீர்களோ நீங்கள் வேறு ஒரு தகவலை சொல்றதுங்கிறது இருக்குல்ல, அது அமித்ஷாவை சேலஞ்ச் பண்றதா அமித்ஷா ஃபீல் பண்றாரு. அமித்ஷா ஏற்கனவே ஈசா யோகா மையத்தினுடைய விழாவுக்கு வந்தபோது எஸ் பி வேலுமணி அவர்களிடத்திலே மார்ச் முப்பதாம் தேதி வரை கெடு, மார்ச் முப்பதாம் தேதிக்குள்ளாக நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் போனார். அந்த முடிவை இவர்கள் எடுத்து விட்டார்களா என்று பரிசோதிப்பதற்காகத்தான் அவரை அழைத்து பேசுவதற்கு முன் வந்தார் அமித்ஷா. அமித்ஷாவினுடைய கணக்கு மட்டும்தான் அதிமுகவை நகர்த்துகிறது. இவர்களுக்கென்று எந்த கணக்கும் கிடையாது. அப்படி ஒரு கணக்கு இருந்தால் அதை நோக்கி அவர்கள் நகர்த்தவும் முடியாது. ஏனென்று சொன்னால் இப்போது எடப்பாடி பழனிசாமியினுடைய சம்பந்தி வீட்டில் அமலாக்கத்துறையினுடைய பார்வை திரும்பியதற்கு பிறகு, அவருடைய மகன் மிதுன் மீது அமலாக்கத்துறையினுடைய பார்வை திரும்பியதற்கு பிறகு, இரட்டை இலை சின்னம் குறித்த வழக்கு நேரடியாகவே தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டதற்கு பிறகு இனிமேல் எடப்பாடி பழனிசாமியால் தனிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது. அதிமுக விவகாரத்தில் அவரால் ஒரு நேர்மையான முடிவை எடுத்து அதை தன்னுடைய சகாக்களிடம் அறிவிக்கிற நிலையில் கூட எடப்பாடி பழனிசாமி இல்லை என்பதை அவருடைய டெல்லி பயணம் உணர்த்தி விட்டது. ஆனா டெல்லி பயணத்துல போய் அவரு மாநில நலன் சார்ந்து பேசிவிட்டு வந்தேன் என்று சொன்னதை அமித்ஷா எந்த விதத்திலும் ஏற்கவில்லை. எனவேதான் ஏற்கனவே திட்டம் வகுத்து வைத்திருந்ததன் அடிப்படையில் sengottaiyan ஐ மீண்டும் டெல்லி வரவழைத்து பேசியிருக்கிறார்கள். அப்ப sengottaiyan ஐ வரவழைத்ததன் மூலமாக என்ன சொல்கிறது அமித்ஷாவினுடைய தரப்பு என்று கேட்டால், நீ நாங்கள் சொல்வதை போல சரியாக இயங்கவில்லை என்று சொன்னால் அடுத்த தலைவரை நாங்கள் தயார் செய்து விட்டோம், sengottaiyan எங்களோடு தான் இருக்கிறார், நீ sengottaiyan ஐ அழைக்காமல் வந்தாலும் sengottaiyan ஐ நாங்கள் தனியாக அழைத்து பேசுவதன் மூலமாக அதிமுகவில் ஒரு பேரலான கவர்னரன்ஸுக்கு தயாராயிட்டோம் நாங்க அப்படிங்கிறத அமித்ஷாவினுடைய தரப்பும் டெல்லியினுடைய தரப்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தி இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, சேலத்துல பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட, இப்படி போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு, இந்த சந்திப்பு குறித்து? அதை பத்தி எனக்கு தெரியாதுங்கன்றார். பத்திரிகைகளில் இன்றைக்கு வந்து விட்டது, இன்றைக்கு விவாத பொருளாகிவிட்டது. நீங்களும் நானும் உட்கார்ந்து அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? உண்மையிலேயே திராணி இருந்தால் sengottaiyan எங்களை இல்லாமல் போய் சந்தித்து விட்டார். நான் சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு கட்சியினுடைய தலைவர் என்கிற அடிப்படையில் எனக்கு எந்த தகவலும் சொல்லாமல் போய்விட்டார். அவரை விசாரிப்பதற்காக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அவரோடு பேசுவதற்கு மூத்த நிர்வாகிகளிடம் தகவல் சொல்லியிருக்கிறேன். இப்படித்தானே சார் சொல்லி இருக்கணும். இல்லை என்று சொன்னால் அந்த பயணத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் தனிப்பட்ட பயணமாக போனார் என்று தானே சொல்லி இருக்க வேண்டும். அது என்ன தட்டையான ஒரு பதில்? இப்படித்தான் டெல்லி பயணம் மேற்கொள்கிற போதும் சொன்னார், கட்டடம் கட்டியிருக்கோம், அந்த கட்டடத்தை பார்க்க வந்திருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் அமித்ஷாவை சென்று சந்தித்தார். அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நலமாக முடிந்திருக்கிறது என்று அமித்ஷாவினுடைய தரப்பிலிருந்து பதில் கிடைக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார்? நான் மாநில நலன் சார்ந்து பேசுவதற்காக போனேன் என்று சொல்கிறார். எனவே எடப்பாடி பழனிசாமியினுடைய வாக்குமூலங்கள் எல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது என்பதை அமித்ஷா தரப்பு உணர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அமித்ஷா தரப்பு அதிமுகவில் தயார் செய்து விட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இப்போ எடப்பாடிக்கு மாற்றாக ஒரு பேரலா ஒரு தலைவரை வந்து பாஜக கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து தொண்டர்களோ அல்லது நிர்வாகிகளோ ஏற்றுக்கொள்வார்களா?
எடப்பாடி பழனிசாமியே தொண்டர்களோ நிர்வாகிகளோ ஏத்துக்கிட்டாங்களா? அதிமுகவுடைய ஸ்ட்ரக்சரே நீங்க பாத்தீங்கன்னா கட்சியும் கட்சியினுடைய சின்னம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்படி பார்த்தா எடப்பாடி பழனிசாமியே முழுமையா ஏத்துக்கிட்டாங்களா? கட்சியுடைய பைலா என்ன சார் சொல்லுது? இப்ப தேர்தல் ஆணையம் தலையிட்டு இருக்கிறாங்களே, தேர்தல் ஆணையத்துல இவங்க வந்து தலையிடுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சி வி சண்முகம் வானத்துக்கும் பூமிக்கும் இங்க குதிச்சார். அதே மாதிரியே போய் நீதிமன்றத்துல ஒரு அபிடவிட்டும் போட்டாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிடுவதற்கு உரிமை இல்லைதான். ஆனா கட்சியினுடைய பைலாவை நீங்க பின்பற்றி இருக்கிறீங்களா? எம்ஜிஆர் வகுத்து தந்த பைலா என்ன? சட்ட விதி என்ன சொல்லுது? தொண்டர்களால் தலைமை தேர்வு செய்யப்படணும், அதான சார் விதி. இங்க தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டாங்களா? பொதுக்குழு தேர்வு, ஜெனரல் பாடி தான் ஜெனரல் செக்ரட்டரிய தேர்வு செய்யறாங்களே தவிர கட்சியினுடைய பார்ட்டி கேடர்ஸ் இருக்காங்கல்ல, பார்ட்டி கேடர்ஸ் யாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல. அப்போ ஓ பன்னீர்செல்வம் தரப்பு என்ன சொன்னாங்க துவக்கத்திலிருந்து? கட்சியினுடைய தலைமையை தேர்ந்தெடுப்பதற்கு பெட்டி வை ஊருக்கு ஊரு, யாரு தலைவருங்கிறத கட்சியினுடைய தொண்டர்கள் தேர்வு செய்யட்டும். இதுதானே சார் ஓபிஎஸ் தரப்பு சொன்னாங்க. இப்ப இதைத்தான் மேற்கோள் காட்டுறாங்க. ஒண்ணு. இப்ப இந்த விவகாரத்துல யார் பக்கம் தேர்தல் ஆணையம் நிற்கும்? அமித்ஷா யார் பக்கம் நிற்க சொல்கிறாரோ அவள் பக்கம் தேர்தல் ஆணையம் நிற்கும். இதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே கிடையாது. ஏன்னா மோடியினுடைய டூர் பிளானை வாங்கிக்கிட்டு தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவிக்குதுங்கிற குற்றச்சாட்டு இப்போதும் அப்படியே உயிர்ப்போடுதான் இருக்கிறது. அது ஒண்ணும் நீர்த்து போயிடல. அதுக்கு தேர்தல் ஆணையம் முறையான விளக்கம் கொடுத்து இல்ல இல்ல நாங்க ஒரு அட்டானமஸ் பாடி தான் சொல்லிட்டாங்களா? இல்ல. அப்போ தேர்தல் ஆணையம் யாருக்காக செயல்படும், யார் சொன்னால் செயல்படும் என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்ப தேர்தல் ஆணையம் திடீர்னு sengottaiyan தரப்ப ஒரு பிரதிவாதியா சேர்த்து கொண்டு sengottaiyan தரப்புக்கு தான் வந்து இரட்டை இலை சின்னம், sengottaiyan தான் கட்சி இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கட்சி தொண்டர்கள் செங்கோட்டையனை ஏத்துக்க போறாங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா, எடப்பாடி பழனிசாமியை ஏற்காதவர்கள் கூட செங்கோட்டையனை ஏற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. sengottaiyan கட்சியில சீனியர் சார். ஜெயலலிதாவினுடைய டூர் இருக்குல்ல, தேர்தல் பிரச்சார பயணம் இருக்குல்ல, அந்த பிரச்சார பயணத்தை வகுத்து கொடுக்கிற பொறுப்பு அவரிடம்தான் இருந்தது. அவர்தான் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கடைசியா பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா, தலைமை நிலைய செயலாளர் பொறுப்பு, அவருக்கு முன்பாக அந்த பொறுப்பில் இருந்தவர் sengottaiyan தான். செங்கோட்டையனுக்கு தான் கடிதங்கள் எல்லாம் வரும். ஜெயலலிதாவுக்கு போய் சேர வேண்டும் என்று எழுதி அனுப்பப்படுகிற கடிதங்களை எல்லாம் வாங்கி பார்த்து இது அம்மாவுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதான்னு முடிவெடுக்கிற இடத்துல இருந்தவர் sengottaiyan தான். செங்கோட்டையனுக்கு ஒரு சரிவு வந்தது. அந்த சரிவின் மூலமாக அவர் பின்னுக்கு தள்ளப்பட்டு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் முன்னுக்கு வந்தார்களே தவிர, செங்கோட்டையனுக்கென்று அதிமுகவில் ஒரு நிரந்தர இடம் உண்டு. அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவருக்கென்று ஒரு நீண்ட பாரம்பரியம் அதிமுகவில் இருக்கிறது. அதிமுகவுடைய வளர்ச்சியில், அதிமுகவுடைய உயர்வில் அவருடைய பங்களிப்பு என்பது பிரதானமானது. எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் பெரிய பங்களிப்பு இல்லைன்னு அதிமுக இருக்கிற தொண்டர்களுக்கு நல்லா தெரியும் தானே. அப்ப இவரை விட நூறு மடங்கு சரியான தேர்வு, இவரை விட நூறு மடங்கு மதிநுட்பம் வாய்ந்தவர், இவரை விட நூறு மடங்கு அம்மாவுக்கு நெருக்கமாக இருந்தவர், இவரை விட தலைமைக்கு தகுதியானவர் என்கிற அந்த அடிப்படையில் செங்கோட்டையனை ஏற்க மாட்டாங்களா? எதை வேணுமோ செய்வாங்க சார் அதிமுக தொண்டர். அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது சார். திமுக எதிர்ப்பு தான் அந்த கட்சிக்கு பிரதானம். அந்த திமுக எதிர்ப்பையுமே இரட்டை இலை என்கிற சின்னம், அதிமுக என்கிற கட்சி, இது யாரிடம் இருக்கிறதோ அவர்களை ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு வந்துருவாங்க. நாளைக்கு டிடிவி தினகரன் கைக்கு போனா அவங்க அவர் கூட இருப்பாங்க, ஓ பன்னீர்செல்வம் கைக்கு போனா அவர் கூட இருப்பாங்க, சசிகலாவுக்கு போனா சசிகலாவோட இருப்பாங்க. இதுதான் அதிமுக தொண்டர்களினுடைய மனநிலை. எனவே எளிதாகவே sengottaiyan பக்கம் தொண்டர்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிகாரமும் அவர் கைக்கு வந்து சேருகிற போது எடப்பாடியை விட எமர்ஜிங் லீடரா அதிமுகவில் அவர் இருப்பார். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது பார்க்கும் பொழுது அதிமுகவுல ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிருப்தி பிளஸ் பாஜகவுடைய இந்த பிளான், இது ரெண்டும் சேர்ந்துதான் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதா இப்போ?
நூறு விழுக்காடு அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது. இப்ப எடப்பாடி பழனிசாமி போய் ஒரு டிமாண்டை வச்சாரு சார் அமித்ஷா கிட்ட. என்ன டிமாண்ட் வச்சாரு? ஒன்றுபட்ட அதிமுகன்னு நீங்க பேசாதீங்க, நான் பொதுச் செயலாளராக இருந்து எனக்கு கீழ் இயங்கி கொண்டிருக்கிற அதிமுக உங்களோடு கூட்டு, அதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. இன்னொன்று, நாங்கள் அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அண்ணாமலையை நீங்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கணும், இந்த ரெண்டு கோரிக்கையையும் நீங்கள் ஏற்க வேண்டும்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி விட்டு வந்தார் டெல்லியில போய். நீங்க எடப்பாடி பழனிசாமி அங்க போய் டிமாண்ட் வைக்கிற இடத்துல இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்புனா குற்றவாளி எப்படி போய் காவல் நிலையத்துல ஆஜராகணுமோ அப்படித்தான் போனார் அவரு. சம்மன் அனுப்பியது யார்? அமித்ஷா. காவல் நிலையத்துக்கு போக வேண்டிய குற்றவாளி நிலையிலிருந்து போய் அங்கே மண்டியிட்டது யார்? எடப்பாடி பழனிசாமி. அப்போ குற்றம் செஞ்சிருக்கிற குற்றவாளி போய் காவல்துறை கிட்ட நிபந்தனை வைக்க முடியுமா சொல்லுங்க? காவல்துறை தான் நிபந்தனை வைக்க முடியும் குற்றவாளிக்கு, இல்லையா? அப்படித்தான் நீங்க இதை பார்க்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நிபந்தனையே அமித்ஷா வச்சாரு. ஆனா இவர் ரெண்டு வேண்டுகோளை வச்சாரு. அமித்ஷா அதற்கு எந்த விதமான சம்மதமும் தரவும் இல்லை, மறுப்பும் சொல்லவும் இல்லை. அப்படியே அமைதியாக இருந்து அதை கடந்து விட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வைக்கிறார். நீ என்ன எனக்கு ரெண்டு நிபந்தனையை கொடுக்குற, நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதை நான் கேட்க முடியாது அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் அமித்ஷா நேரடியாகவே தேசிய ஜனநாயக கூட்டணின்னு அறிவிச்சார். நான் என்ன கேட்கிறேன் சார், தமிழ்நாட்டுல பாஜக பெரிய கட்சியா, அதிமுக பெரிய கட்சியா? அதிமுக தானே பெரிய கட்சி.
அதிமுக தான்.
அதிமுகவோடு தானே நீங்கள் கூட்டு வைத்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது பாஜக. அதிமுகவோடு கூட்டு வைத்தால் தானே பாஜக ஏதாவது பிரதிநிதித்துவத்தை பெற முடியும். அதற்கு தானே இவ்வளவு முயற்சிகளை பாஜக மேற்கொள்கிறது. அதிமுக தானே சார் நாளைக்கு அதிகாரத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி என்று அதிமுகவுக்கு வந்தால் யார் சார் அதிகாரத்துல இருக்க போறது? அதிமுக தானே சார் அதிகாரத்துல இருக்க போறது. எப்படி சார் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு அமித்ஷா சொன்னாரு? ஒண்ணு வேணாம் சார், மல்லிகார்ஜுன கார்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு கூட்டணி வச்சிருக்குல்ல, இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருக்குல்ல, அதற்கு முன்பு ஜனநாயக முற்போக்கு கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருந்துச்சுல்ல, அந்த கூட்டணியினுடைய பெயரை சொல்லி அந்த கூட்டணியினுடைய அரசு அமையும்னு சொன்னா திமுக காரங்க ஒத்துக்குவாங்களா சார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒத்துக்குவாரா சார்? எப்படா நீங்க சொல்லுவீங்க திமுக ஆட்சி தாண்டா நடக்க போகுது, திமுக தாண்டா அதிகாரத்துல இருக்க போகுதுன்னு தானே சொல்லுவாங்க. அப்ப அந்த உணர்வு அதிமுகவுக்கு இல்லையே. ஏன் அதிமுகவுக்கு இல்ல? வாய் மூடி மௌனமாக இருப்பதற்கு காரணம் என்ன? இவர்களுடைய பிடி அவர்கள் கையில் இருக்கிறது. இப்போ இதை பயன்படுத்தி கொண்டுதான் பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்குது, தின்று செரிப்பதற்கு முயற்சி செய்து அதற்கு எல்லா வகையிலும் துணை நின்று விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப அதிமுக கிட்ட பிளே பண்ண வேண்டிய வேலையை பாஜக செய்யத்தானே செய்யும். எந்த விதமான ஆப்ஷனும் இல்லை, எந்த விதமான லூப் ஹோலுமே இல்லைனாலே பாஜக அந்த வேலையை செய்யும் போது எல்லா வாய்ப்புகளையும் திறந்து வைத்து விட்டு எடப்பாடி பழனிசாமி காத்து வரட்டும் என்று காத்திருந்தார். பாஜக உள்ளே நுழைந்திருக்கிறது. பாஜக இப்போது உள்ளே நுழைந்து அரசியல் காய் நகர்த்துகிற வேலையை செய்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியால் தடுத்து நிறுத்த முடியல, என்னன்னு கேள்வி கேட்க முடியல. எதிர்ப்பு குரலாக கூட வேண்டாம், அவர்களிடத்திலே கெஞ்சி கூத்தாடுகிற குரலாக கூட அவருடைய குரலை பிரதிபலிக்க முடியலையே, அவர் தரப்பு நியாயங்களை கூட எடுத்து சொல்ல முடியலையே. அவர்கள் சொல்வதை மட்டுமே கேட்டுக்கொண்டு ஒரு சைடு தான் சார், டபுள் சைடு கம்யூனிகேஷன்ங்கிறதே இல்ல. ரெண்டு தரப்புலையும் இருக்கணும்ல பேச்சுவார்த்தைங்கிறது, ஒரு தரப்பில் மட்டும்தான் இருக்கு. பாஜக சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு போகணும், நீ சொல்றதை பாஜக எந்த இடத்திலும் கேட்காது என்கிற நிலையைத்தான் இப்போது உருவாக்கி இருக்கிறார்கள். இது இன்னும் படிப்படியாக நகர்ந்து அதிமுக என்கிற இயக்கத்துக்கு மூடு விழா நடத்தணும். அதனாலதான் சொன்னேன், பல நேர்காணல்கள்ல சொன்னேன், உங்களிடத்திலேயும் சொல்றேன், அதிமுக என்கிற சவப்பெட்டிக்கு கடைசி ஆணி அறைகிற வேலையை தன்னுடைய டெல்லி பயணத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். இனி அதிமுக என்கிற இயக்கத்தை குழி தோண்டி புதைப்பதை தவிர வேறு வழி இல்லை என்கிற சூழலுக்கு கொண்டு வந்து அந்த கட்சியை நிறுத்திவிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
இல்ல சார், இப்ப இந்த டெல்லி பயணம் மூலமாக நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவுக்கு மூடு விழா நடக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ ஏற்கனவே அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பை பற்றி நம்ம பொதுவா விவாதிக்கும் பொழுது எடப்பாடியுடைய அந்த நிலைக்கு, அதாவது அவருடைய இடத்துக்கே ஆபத்து வரும் அப்படின்றதுனாலதான் சசிகலா அவர்களையோ ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவியோ இவங்கெல்லாம் கட்சியில சேர்க்கல. அப்படி இருக்கும் பொழுது இப்ப பாஜகவோட கூட்டணி சேர்றாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய ஆபத்து வர்றதை வந்து எடப்பாடி வந்து உணரலையா? அப்போ
நிச்சயமாக உணர்ந்திருக்கிறாரு. இதை விட பெரிய ஆபத்து தன்னுடைய மகனுக்கு வந்துருச்சே, இதை விட பெரிய ஆபத்து தன்னுடைய சம்பந்திக்கு வந்துருச்சே. நீங்க எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கா சந்தர்ப்பவாதி சார். ஓ பன்னீர்செல்வம் வெளியேறினார்ல தர்ம யுத்தம் நடத்துறேன்னு, அப்ப சசிகலா அம்மையார் தானே இவரை அதிகாரத்தில் அமர்த்தினார். சசிகலா அம்மையாருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, திண்டுக்கல் சீனிவாசன் திடுக்குன்னு எந்திரிச்சுக்கிற அளவுக்கு நாற்காலிக்கு கீழே புகுந்து அவருடைய காலை தொட்டு வணங்கி விட்டு வந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்தார்? டிடிவி தினகரன் கையில கட்சியை துணை பொதுச் செயலாளர்னு ஒப்படைச்சிட்டு போனாங்க அந்த அம்மா. டிடிவி தினகரனை ஓரம் கட்டினார். சசிகலாவே ஒண்ணுமில்லாம செய்தாரு. இன்னைக்கு கட்சியவே கைப்பற்றிட்டாரு. இவ்வளவும் ஏன் அவரால செய்ய முடிஞ்சிச்சுன்னா, ஒரு பக்கம் அதிகாரம் இருந்தது, இன்னொரு பக்கம் எதிர் தரப்புல அதிகாரமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்ப இதெல்லாம் செய்து காட்டினார். ஓ பன்னீர்செல்வத்தை திரும்ப வரவழைத்து அதிமுகவுக்குள்ள சேர்த்து ஒருங்கிணைப்பாளர் ஆக்குனார். அப்பவும் அதிகாரம் இவர் கையில இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் வெறுங்கையாக இருந்தார், அவர் கையில அதிகாரம் இல்லை. அப்ப இவர் சொன்னதெல்லாம் செய்ய முடிஞ்சது. ஒன்றிய பாஜக அரசோடு கூட்டு வைத்துக் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற போது பாஜக பெரிய நெருக்கடி கொடுத்தப்ப கூட பாஜகவுக்கு எவ்வளவு இடம் கொடுக்க முடியுமோ, அவர்களுக்கு தகுதிக்கு எத்தனை இடம் கொடுக்க முடியுமோ அத்தனை இடத்தை கொடுத்து நிறுத்தினார். அப்போ அதிகாரம் எடப்பாடி பழனிசாமி கையில இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சி புதிய வரவாக இந்த கூட்டணிக்குள் வந்து சேர்ந்தது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது. எனவே பாரதிய ஜனதா கட்சியால் பெரிய நெருக்கடியை அவருக்கு கொடுக்க முடியல. ஆனா இப்ப என்ன நிலைமைன்னா, எடப்பாடி பழனிசாமி கையில அதிகாரம் இல்லை, மாநில அரசினுடைய அதிகாரம் இல்லை. ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் என்பது அவருடைய குடும்பத்தையே சிதைத்து போட்டுரும். காரணம், இவர் செய்திருக்கிற ஊழல், இவர் மகன் மீது படிந்திருக்கக்கூடிய அந்த ஊழல் கரை, இவர் சம்பந்திக்கு இருக்கக்கூடிய அந்த அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடி, இப்ப இதெல்லாம் சேர்ந்து அவரை வாய் பேச முடியாமல் தடுத்து நிறுத்துது. ஒண்ணு. இன்னொன்னு, பாஜகவுக்கு அன்னைக்கு நாலு சீட்டு தான் கொடுப்பேன், இவ்வளவு இடங்கள் தான் தர முடியும்னு சொல்லி அளவுகோல் போட்டு அளவிட்டு நிறுத்த முடிஞ்ச எடப்பாடிக்கு இப்ப நிறுத்த முடியாது. காரணம் என்னன்னா, பாஜக ஒரு பெரிய கூட்டணியை கையில் வச்சிருக்கு. பாஜக சொன்னாதான் பாமக வெளியில வரும், பாஜக சொன்னாதான் தமாக வெளியில வரும். இப்ப யாரு கூட நீங்க கூட்டணி வைப்பீங்க? தேமுதிகவுக்கும் உங்களோட கூட்டணி இல்லைங்கிற ஏறக்குறைய அந்த சூழல் வந்து விட்டது. இப்ப நீங்க யாரு கூட கூட்டணி? இப்ப பாஜக உங்களை விட வலுவாக இருப்பதாக ஒரு அரசியல் சூழலை உருவாக்கி இருக்கிறாங்களே தமிழ்நாட்டுல. அதிகாரத்தை காட்டி உங்களை நசுக்க நினைக்கிறாங்களே, அதிகாரத்தை காட்டி உங்களுடைய தவறுகளை பயன்படுத்தி கொண்டு உங்களை உள்ளே வைத்து குமுற வேண்டும் என்கிற அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது பாஜக. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது பாஜகவினுடைய கைதானே ஓங்கி இருக்கு. எடப்பாடி பழனிசாமியால என்ன செய்ய முடியும்? இப்ப பாஜக சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர்கள் சொல்வது போல பணியாற்றுவதை தவிர வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு? வேற ஏதாவது செய்திட முடியுமா? பத்தாத குறைக்கு sengottaiyan போன்ற கட்சியினுடைய மூத்த தலைவர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்புற காட்சிகளை பாக்குறோம். எடப்பாடி பழனிசாமியை மட்டும்தான் சார் அழைச்சு விட்டாங்க. இவர் யாருக்கிட்டையுமே சொல்லாம புறப்பட்டு போனாரு. திடீரென எஸ்பி வேலுமணி போய் சேர்ந்துட்டாரு. எஸ்பி வேலுமணி எப்படி வந்தாரு? எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு வந்தாரா? அப்ப எஸ்பி வேலுமணி இவர் பின்தொடர்ந்து போனாலும் அமித்ஷா இவர் எஸ்பி வேலுமணியை சந்திக்கிறாரு. கெடு விதித்து விட்டு ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள நீங்க வந்து ஒரு நல்ல முடிவெடுங்கன்னு ஈசா யோகா மையத்தினுடைய விழாவுல எச்சரிக்கை விடுத்துட்டு போனது எஸ்பி வேலுமணி கிட்ட தான். எஸ்பி வேலுமணி தான் நாங்க அண்ணன் கிட்ட பேசுறோம், எடப்பாடியார்ட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றோம்னு பதில் சொன்னது அமித்ஷா கிட்ட. அப்போ நீங்க அதிமுகவுக்குள் பாஜக நூறு சதவீதம் ஊடுருவிடுச்சுன்னு தெரியுதா? டெல்லி போயிட்டு தான் சார் வந்தாரு. இவர் தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர், மோடி ஆஹ் இந்தியாவினுடைய இரும்பு மனிதர்னு பிடில் வாசிக்கிறாரு ஆர் பி உதயகுமார். பாமக நாங்க எல்லாம் ஒரே கூட்டணியில தான் இருக்கோம்னு மகுடி வாசிக்கிறாரு திண்டுக்கல் சீனிவாசன். கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு சார் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடக்கல அப்படின்னு சொல்றாரு. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றது தானே சார் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வழிமொழியணும், அதைத்தானே சார் சொல்லணும். நீங்க சாதாரண கட்சி எடுத்துக்கோங்க சார், அதிமுக திமுக மாதிரி பெரிய கட்சியெல்லாம் எடுத்துக்க வேணாம் சார், சின்ன கட்சி எடுத்துக்கோங்க சார், புதிய தமிழகம் கட்சி எடுத்துக்கோங்க. கிருஷ்ணசாமி ஒரு கருத்து சொன்ன பிறகு கிருஷ்ணசாமிக்கு அடுத்த நிலையில் இருப்பவர்கள் அதற்கு நேர் எதிர்கருத்து சொல்ல முடியுமா சார்? அந்த கட்சிக்குள்ள சொன்னா அந்த கட்சியில இருக்க முடியுமா சார்? ஆனா இன்னைக்கு சொல்றாங்களே, ஆர் பி உதயகுமார் சொல்றாருன்னா என்ன அர்த்தம், என்ன பொருள், எதற்காக அப்படி வெளிப்படுத்துகிறார்? திண்டுக்கல் சீனிவாசன் என்ன கட்சியில ஒண்ணுமே இல்லாத ஆளா? அந்த கட்சியினுடைய பொருளாளர் சார் அவரு. அவர் என்ன சார் சொல்றாரு? பொதுச் செயலாளருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் சார். அவர் சொல்றாரு சார், என்ன சொல்றாரு? நாங்கெல்லாம் ஒரே கூட்டணி தான்றாரு. இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கலன்னு பொதுச் செயலாளர் சொல்றாரு, நாங்கெல்லாம் யார் மறுக்கிறா?
நான் அதன் பிறகு அவர் மறுக்கிறாரு சார். அதை அது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுக்கிறாரு அவரு அந்த வாதத்தை.
உள்ளுக்குள்ள இல்லாம வெளியில வருமா சார் செய்தி? உள்ள கிடக்கையில் இருப்பது தானே வெளியில வருது.
இல்ல, அவரு கடந்த காலத்துல பல விஷயங்கள் டங் ஸ்லிப் ஆகி சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாமா இந்த விஷயத்த?
இதுல ஒண்ணும் தங் ஸ்லிப்பாய், அப்ப ஆர் பி உதயகுமார் சொன்னதை தங் ஸ்லிப்பாய் சொன்னதாக நீங்க எடுத்துக்கிறீங்களா? இன்னொன்னு ஒரு விஷயம், அண்ணன் ஜெயக்குமாரனுடைய குரல் கடந்த நான்கு நாட்களா ஊடகங்கள்ல இல்ல, கவனிச்சீங்களா? ஏன்னா அண்ணன் ஜெயக்குமார் தான் சொன்னாரு, முடிசூடா மன்னனாக நான் இருந்தேன், என்னை வீழ்த்தியது பாஜகவினுடைய கூட்டணி தான், அதனாலதான் ராயபுரம் தொகுதியில எனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கூட கிடைக்காம போச்சு, நான் தோல்வி அடைந்ததுக்கு காரணம் பாஜக தான் சொன்னார்ல. எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் வந்ததற்கு பிறகு அண்ணன் ஜெயக்குமாரனுடைய குரல் எந்த ஊடகத்திலையும் இல்லை. அண்ணன் ஜெயக்குமாரை போய் மைக்க நீட்டுங்க, அவருடைய குரல் என்ன என்பதை கேட்கணும். இப்ப அதிமுக தரப்புல ஏன் அவர் மௌனமா இருக்காரு? ஏன் அவரை ஓரங்கட்டி வைத்திருக்கிறார்கள்? இவரை பேச விடாமல் தடுத்திருப்பது யார்? அவர் ஏன் ஊடகங்கள் முன்பு தோன்றுவதில்லை? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மீடியா கிட்ட அட்ரஸ் பண்றது அவரா தானே சார் இருந்தாரு. இப்ப மீடியா முன்பே வர்றது இல்லையே. ஏற்கனவே மோடி எங்கள் டேடின்னு சொன்ன ராஜேந்திர பாலாஜி, மோடிக்கு காவடி தூக்கி கொண்டிருந்த ஆர் பி உதயகுமார், மோடியை போல ஒருவர் இல்லை, அவர்தான் சர்வரோக நிவாரணி என்று சொல்லிக் கொண்டிருந்த திண்டுக்கல் சீனிவாசன், இவங்க மட்டுமே கருத்தியலாளர்களா இப்ப அதிமுக வளம் வர்றாங்க. அப்போ ஒரு தரப்பு பாஜக வேண்டாம் என்று சொன்ன தரப்பை ஓரமாக வைத்து விட்டது அதிமுக. பாஜகவினுடைய உறவு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் ஒரு பக்கம் இப்போது கொடியை கையில் பிடித்துக் கொண்டு வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? பாஜக அதிமுகவுக்குள் ஊடுருவி விட்டது. எடப்பாடி பழனிசாமியை இனி விரும்பவில்லை என்று சொன்னாலும் பாஜக எதை விரும்புகிறதோ அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்தாக வேண்டும் என்கிற கட்டாயம் அரசியல் களத்தில் உருவாகி இருக்கிறது.
இல்ல, அப்போ இந்த சினாரியெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி மகாராஷ்டிராவுல வந்து சிவசேனாவுக்கு ஆச்சோ அதே போலதான் அதிமுகவுக்கும் வருங்காலங்கள் ஆகுமா?
அதற்கான எச்சரிக்கையை தான் sengottaiyan உடைய டெல்லி சந்திப்பு உணர்த்தி இருக்கிறது. நீ வந்து கூட்டணி வைக்கலன்னு சொன்னா இந்த கூட்டணியை எப்படி உருவாக்குவது என்று எங்களுக்கு தெரியும். அதைத்தான் அவர்கள் சூசகமாக உணர்த்தி இருக்கிறார்கள். நான் தான் சொன்னேனே சார், சின்னம் இப்போது எடப்பாடி பழனிசாமியினுடைய கையில இல்ல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. சின்னம் யார் கையில இருக்கு? தேர்தல் ஆணையத்தினுடைய கையில இருக்கு. தேர்தல் ஆணையம் எப்படி வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எத்தகைய விளையாட்டையும் விளையாடுகிற வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு. கடந்த காலத்துல நம்ம ரொம்ப தெளிவா பார்த்திருக்கோம் அதை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாளைக்கு எது வேணுமோ நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்தே நீக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குத்தானே செய்து. அதே ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி பேலஸ்ல ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கான அறிவிப்பை வெளியிட்டு sengottaiyan ஐ பொதுச் செயலாளராக்கினா என்ன செய்வாரு? தடுத்து நிறுத்திட முடியுமா? ரெண்டு முறை பொதுக்குழு, ஒரு முறை ஓபிஎஸ் மீது தண்ணீர் பாட்டில் வீசப்பட்ட பொதுக்குழு, இன்னொரு பொதுக்குழு இவர் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட பொதுக்குழு. அதுக்கே எவ்வளவு கோடி ரூபாய் செலவு செய்து திரட்டி வந்து பொதுக்குழு உறுப்பினர்களை ஆதரவாக நிறுத்த வைப்பதற்கு படாத பாடுபட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு முறை அத்தகைய போராட்டத்தை நடத்துகிற வல்லமை இருக்கா? பணம் இருக்கு, அது வேறு. அந்த ஆற்றல் இருக்கா? அதை செய்து கொடுப்பதற்கு தலகர்த்தர்கள் இருக்கிறார்களா? அதெல்லாம் இல்ல. இப்ப இயல்பாகவே பாஜக என்ன சொல்லுதோ அதைத்தான் அதிமுகவினுடைய கூடாரம் கேட்டாக வேண்டும், வேற வழி கிடையாது. இப்ப பாஜக சொல்வதை, அமித்ஷா சொல்வதை கேட்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவில் வேலை இல்லை என்கிற சூழல் உருவாகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் கை கட்டி வாய் பொத்தி நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீங்கள் சொல்வதை போலவே செயல்படுவதற்கு நான் தயார் என்கிற அடிமை சாசனத்தை புதுப்பித்து விட்டு வந்திருக்கிறார் டெல்லி பயணத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி.
ஆனா சார், ஒருவேளை இந்த பாஜக அதிமுக அலைன்ஸ் அப்படின்றது உருவாகுது அப்படின்னா எலக்ட்ரோல்ல யாருக்கு வந்து அதனால வந்து பலன் அடைவாங்க? அதிமுகவா இல்ல பாஜகவா?
நூறு விழுக்காடு பாஜக தான் சார் பலனடையும். நீங்க சட்டமன்ற தேர்தலுடைய ஹிஸ்டரி எடுத்துக்கோங்களேன். தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு பொற்கால ஆட்சி சார் தமிழ்நாட்டுல. கலைஞரினுடைய அறிவு சிந்தனையில் உதித்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய உயர்வுக்கு அடித்தளம் அமைத்த திட்டங்கள். அவ்வளவு சிறப்பான ஒரு ஆட்சி. ஏன்னா அலங்கோல ஆட்சியை தந்துவிட்டு ஜெயலலிதா சென்றதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அற்புதமான ஒரு ஆட்சியை தந்தார் சார். பாஜக கூட்டணியினால தோல்வி ஆச்சுதா உங்களுக்கு. அடுத்த சட்டமன்ற தேர்தல், அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல திமுக அரியணை ஏறிடுச்சு. அதற்கு இடையில ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக யாரு கூட கூட்டணி? ஜெயலலிதா அம்மையாரோட கூட்டணி. என்ன நிலைமை? படுதோல்வியை சந்திச்சது.
நாற்பதுக்கு நாற்பதும் அதிமுக பாஜக கூட்டணியை திமுக தலைமையிலான அணி வீழ்த்திடுச்சு சார். வீழ்த்தி முடிச்சுச்சா? ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் ஏ சி சண்முகம், இன்னென்ன பிற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நின்னாங்க. பாஜக ஒரு தொகுதியிலையும் தருமபுரியில அன்புமணி ராமதாசும் ஜெயிச்சாரு. அவர்கள் தனித்து நின்னாலே இந்த ரெண்டு தொகுதியிலையும் ஜெயிச்சிருவாங்க. வேற யாராவது ஒருவர் வெற்றி பெற முடிஞ்சுதா? வைகோ வெற்றி பெற முடிஞ்சுதா விருதுநகர்ல? கணேசமூர்த்தி வெற்றி பெற முடிஞ்சுதா ஈரோட்ல? தூத்துக்குடியில ஜோயல் வெற்றி பெற முடிஞ்சுதா? தேமுதிக தரப்புல போட்டியிட்டவர்கள் யாராவது வெற்றி பெற முடிஞ்சுதா? வெற்றி பெற முடியல. ஆச்சுதா? அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற முடிஞ்சுதா? அதிமுக வெற்றி பெற முடிஞ்சுதா? ஒரே ஒரு சீட்டு ஓ பன்னீர்செல்வம். அதுவும் மறைந்த அண்ணன் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் அவருடைய நடவடிக்கையின் மூலமாக, நான் அதை பத்தி வெறு விரிவா பேச விரும்பல, அந்த தொகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகனுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து சேர்ந்தது. வேற யாராவது வெற்றி பெற்றாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், நயினார் நாகேந்திரன், அம்மையார் சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களை வீழ்த்தி விட்டு ஒரு பெண்மணி, எம் ஆர் காந்தி, வானதி சீனிவாசன், இவர்களெல்லாம் அதிமுகவின் சவாரியில் வெற்றி பெற்றவர்கள். அதிமுகவுக்கு என்ன வெற்றி கிடைச்சிச்சு பாஜகவால? ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சதா? கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஜக தலைமையிலான கூட்டணி எங்காவது ஒரு இடத்துல வெற்றி பெற்றார்களா? ஏதாவது ஒன்று நடந்ததா தமிழ்நாட்டு அரசியல் களத்துல? இல்ல. அவரோடு கூட்டணியில் இருந்தவர்களுடைய நிலைமைலாம் என்ன ஆச்சு? எங்க இருக்காருன்னு தெரியல. டிடிவி தினகரன் பலாப்பழ சின்னத்தை தூக்கிட்டு ராமநாதபுரம் தொகுதிக்கு போன ஓபிஎஸ் பஞ்சராகி போய் வெளியில வந்தாரு. இதுதான் சார் நிலைமை. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சா அதிமுகவுக்கு என்ன நன்மை விளைஞ்சிரும்னு நினைக்கிறீங்க? ஒரு நன்மையும் விளையாது. அதிமுக இன்னும் அதல பாதாள தோல்விக்கு போய் நிற்கும். மாறாக அதிமுகவுக்கு இருக்கிற வாக்கு வங்கிகள் இருக்குல்ல, அந்த அதிமுக தொண்டர்களுடைய வாக்கு வங்கிகளை பயன்படுத்தி கொண்டு இன்னும் ரெண்டு மூணு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கு பாஜகவுக்கு அது பயன்படும். பாஜகவும் அதை தான் நினைக்குது. அதிமுக முடிஞ்சு போயிடணும், பாஜகவுக்கு சொற்பமான வெற்றி கிடைச்சு பிரதிநிதித்துவத்தை தக்க வச்சுக்கிட்டா பாஜக இருப்பது போன்ற ஒரு பாவலாவை காட்டிக்கலாம் தமிழ்நாட்டு அரசியல்ல. அதிமுக எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லைன்னு அவர்கள் நினைப்பதுல பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க கட்சிக்கு பிரதிநிதித்துவம் கிடைச்சிடும். ஆனா அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அப்படி நினைக்கிறாரு, கேஸ் வந்தா வரட்டும், மகனை ஜெயில போட்டா போடட்டும், அதன் மூலமாக இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோன்ற எண்ணம் இல்லையே. அவருக்கு புத்திர பாசம் இந்த கட்சியை காவு கொடுக்க நினைக்குது என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதை இதன் மூலமாக உணர்த்தி கொண்டே இருக்கிறார். இதன் மூலமாக அதிமுக எந்தவித பயனையும் பெறப்போவதில்லை. மாறாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய எதிர்ப்பையும் அதிமுக தேடிக்கொள்ளும்.
ஆனா எலக்ட்ரல் பர்சன்டேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூல அடிப்படையா பார்க்கும் பொழுது இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலே பாத்தீங்கன்னா அதிமுக வந்து இருபது சதவீத வாக்குகளும் என்டிஏ வந்து பதினெட்டு சதவீத வாக்குகளும் வாங்கியிருந்தாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவினுடைய வாக்கு வங்கின்றது அதிகரிக்கக்கூடிய சூழல்ல வந்து இப்ப இது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு டஃப் கொடுக்காதா இந்த விஷயங்கள்?
எப்படி டஃப் கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த அடிப்படையில நீங்க பர்சன்டேஜ் சொல்றீங்கல்ல சார்? இப்ப பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து நின்னா இந்த முறை அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட எஸ்டிபிஐக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குல்ல, ஏதோ ஒரு சொற்பமான வாக்கு வங்கி வச்சுக்கோங்க எஸ்டிபிஐ கட்சிக்கு. எஸ்டிபிஐ கட்சியின் மூலமாக கிடைத்த வாக்குகள்னு மதச்சிறுபான்மையினுடைய வாக்குகள் இருக்குல்ல, சரிப்பா, திமுக இவ்வளவு நாளா இருந்துட்டாங்க, திமுக மேலையும் கொஞ்சம் அதிருப்தி இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாங்க, பரவாயில்ல அதிமுகவுக்கு நம்ம ஓட்டு போடுவோம், பாஜக கூட்டணி வெளியில வந்துட்டாங்கல்லன்னு நினைச்சு ஓட்டு போட்டவர்களுடைய வாக்குகள் அதிமுக பெற்றிருக்கலாம். அந்த வாக்குகள் இப்ப கிடைக்காது, அந்த வாக்குகள் கிடைக்காது இல்ல உங்களுக்கு. ஒருமுகப்படுத்தப்பட்ட பாஜக எதிர்ப்பு வாக்குகள் தமிழ்நாட்டில் பிரதானமானது. நீங்க நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பாஜகவோடு திமுக கூட்டு வச்சாலும் இதுதான் நிலைமை. திமுக கூட்டணியை பாஜக உறுதி செய்தால் திமுகவுக்கு படுதோல்வி என்பது உறுதி. இது ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன்னா பாஜக மீதான வெறுப்பு இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கூறுத்திட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக உலைகளத்தில் ஒரு நெருப்பு போல வார்ப்பிக்கப்பட்டிருக்கு சார் இந்த எதிர்ப்பு. இது இன்னும் தணியாமல் இருக்கு. அந்த நெருப்போடு விளையாடுகிற போது யாராக இருந்தாலும் பொசுங்கி போவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க இந்த பர்சன்டேஜ் எல்லாம் பாஜக தனியா போட்டியிட்ட போது, அதிமுக பாஜக இல்லாமல் போட்டியிட்ட போது, ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து வருகிற போது அந்த அதிமுகவுக்கு கிடைக்கிற வாக்குகள் கிடைக்காமல் போகும். அது திமுகவுக்கு கிடைச்சா திமுகவுக்கு இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ். எனவே பாஜக அதிமுக கூட்டணி எந்த வகையிலும் பயன் தராத கூட்டணியாகத்தான் போய் முடியும்.
நிச்சயமா சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.